தமிழகத்தில் ஒரு தலைவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது தனக்குத்தானே சிலை வைத்துக் கொண்டவர் என்று சொன்னால் அந்த மாபெரும் தலைவர் கருணாநிதியாகத்தான் இருக்க முடியும். அந்த சிலை மவுண்ட் ரோடு அண்ணா சாலையிலே மவுண்ட் ரோடு தர்காவிற்கு எதிர்த்தார்மார் புகாரிக்கு முன்னால் வைக்கப்பட்டது. பின்னாளில் அது சிலரால் உடைக்கப்பட்டு அங்கிருந்து அது அகற்றப்பட்டது. தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு விளம்பர ஆட்சி, வெற்று ஆட்சியாக இருக்கிறது. மக்கள் வரிப்பணத்தில் கருணாநிதியினுடைய பெயரையும் அவர்களுடைய வம்சாவளிகளுடைய பெயரையும் கொண்டு செல்வது, எல்லா இடங்களிலும் எல்லா கட்டடங்களுக்கும் அவர்களுடைய பெயரை, எல்லா பாலங்களுக்கும் அவர்களுடைய பெயரை வைப்பது ஒன்றுதான் அவர்களுடைய பெரிய வேலையாக இருந்திருக்கிறது. அதையே தான் அவர்கள் தொடர்ந்து செய்திருக்கிறார்கள். மக்கள் நலத்திட்டம் என்பது எல்லளவும் கிடையாது. இன்று விலைவாசி விண்ணை முற்றுகின்ற விலைவாசி குறையவில்லை. இவர்களுடைய இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் எந்த நன்மையும் மக்களுக்கு நடக்கவில்லை. இவர்கள் சொல்வதெல்லாம் ஒரே மாயை. தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி என்பது என்ன? தமிழ்நாடு என்றால் என்ன? தமிழர்கள் மண் தோன்றி கல் தோன்றா முன் தோன்றி மூத்த குடி தமிழ் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் வந்ததற்கு பின்னால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்துதான் தமிழை தூக்கி பிடித்தது என்று இன்னும் வலைதளங்களிலும் சரி தொலைக்காட்சிகளிலும் சரி நிறைய பேர் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட கழகம் இல்லை என்று சொன்னால், அண்ணாதுரை இல்லை என்று சொன்னால், கருணாநிதி இல்லை என்று சொன்னால் தமிழே இருந்திருக்காது என்பதை போல பேசுகிறார்கள். அதற்கு முன்னால் தமிழ் இல்லையா? தமிழ் இலக்கியங்கள் எங்கிருந்து வந்தது? இப்படி பல கேள்விகளை நாம் கேட்க முடியும். தமிழர்கள் இல்லாதவர்கள் தமிழை வளர்த்திருக்கிறதாக சொல்கிறார்கள், வளர்த்ததாக சொல்கிறார்கள். தமிழர்களுடைய பேரை சொல்லி பிழைப்பை நடத்துகிறார்கள். இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே 38 தொகுதியிலே முதல்ல ஜெயித்து 5 ஆண்டு காலம் இவர்கள் தான் டெல்லியிலே இருந்தார்கள். இவர்களும் இவர்களது கூட்டணியை சார்ந்தவர்களும் இந்த 5 ஆண்டு காலத்தில் என்ன சாதித்தார்கள்? கச்சத்தீவை திரும்ப பெற்றார்களா? முல்லை பெரியாறு விஷயத்தை முடித்து வைத்தார்களா? காவேரி பிரச்சனையை தீர்த்திருக்கிறார்களா? அல்லது நீட் தேர்வு பற்றி முடிவு செய்திருக்கிறார்களா? எதை செய்தார்கள் இவர்கள்? CAA பற்றி பேசுகிறார்கள். இவர்கள் இந்த 5 ஆண்டுகள் பாராளுமன்றத்திலே இருக்கும்போது இந்த CAA நிறைவேற்றப்பட்டது 2019. அப்ப இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இப்பொழுது மீண்டும் இவர்களுக்கு வாக்களித்து இவர்கள் பாராளுமன்றம் சென்று என்ன செய்ய போகிறார்கள்? ஆகவே ஒரே இந்தியா என்பதுதான் சரியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.